அனைவருக்கும் வணக்கம். நமது திராவிட மாடல் ஆட்சியில் எம் மக்களை குடிகாரனாக ஆக்கி குடும்பங்களை சீரழித்து நோய்வாய்ப்பட்டு அல்லல்பட்டு வறுமையில் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். என்ன காரணம் கேட்டிங்கனாக்கா, இந்த திராவிட மாடல் அரசு வந்து எம் மக்களை குடிக்க வைத்திருக்குது. குடிக்க வச்சு குடிக்க வச்சு என் உடல் கெட்டு சீர்கெட்டு உடல் உள்ள உறுப்புகள்லாம் அழிஞ்சு போச்சு, பழுதாகி போச்சு. அவனுக்கு ஒரு வேலையை சேர்த்து கூட தெம்பில்லாத திராணியற்ற நிலையில வலிமை இழந்து இருக்கிறான். இதுக்கு காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, டாஸ்மாக் கடையில் திறந்து வச்சு மக்களை தினம் தினம் அனுதினம் குடிக்க வச்சு அவனை சீரழித்தது தான் இந்த இந்த ஆட்சியோட சாதனையாக எடுத்துக்கொள்ள வேண்டும். என்ன கேட்டிங்கன்னா, இந்த லட்சணத்தில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா தமிழ்நாட்டினோட ஒம்பது லட்சம் கடன் கடன் கோடியை வந்து நெருங்குகிறதுங்கிறது ஒரு அறிக்கை வந்திருக்குது. ஏன்னு கேட்டிங்கனாக்கா, இவர்கள் எதுக்கு கடன் வாங்கினார்கள் அப்படின்னு கேட்டிங்கனாக்கா, மக்களை பெருமை கொள்ள வேண்டும். இந்த கடன் வாங்கி தமிழ்நாட்டின் வளர்ச்சிக்கு இல்லை ரோ சாலைகள் அமைக்கவோ இல்லை இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் தேவையோ இல்லை வேறு திட்டங்களுக்கோ அரசு திட்டங்களுக்கோ அதை மேலும் சரி பண்ணுவதற்கோ ஒரு கல்வி நிறுவனங்களுக்கோ இல்லை ஒரு பள்ளி பள்ளிக்கூடங்களோ ஹாஸ்பிட்டல் வசதியோ இது போன்று பொதுவாக அனைத்து மக்களும் பயன்பூடிய கூடிய இது போன்ற திட்டங்களை வலுப்படுத்துறதுக்கு இன்னும் மேலுப்படுத்துறதுக்கு தற்போது பண வசதி இல்லை, அதுக்காக பெற்று நாங்கள் வென்றோம் என்று சொன்னால் சரியாகலாம். ஆனால் இவர்கள் என்ன பண்ணாருமா, இதே போன்று கலாயிரம் கூட கடனை வாங்க கொண்டது கடனை வாங்கி கொண்டு பல திட்டங்களை இலவச திட்டங்களை அறிவிப்பது மக்களை கவருவதற்கான வேலைகளை மட்டும் இந்த திராவிட அரசு செய்தது. எப்படி கேட்குறீங்கனாக்கா, தகுதியான பெண்களுக்கு நாங்கள் ஆயிரம் ரூபாய் தருகிறோம் என்று சொன்னார்கள். ஆனால் தேர்தல் காலகட்டத்தில் அனைத்து தகுதியான பெண்களுக்கும் அப்படி சொல்லவில்லை, அனைத்து பெண்களும் குடும்பத் தலைவர்களுக்கு ஆயிரம் ரூபாய் அறிவித்தாங்க. இதை வந்து ம நம்ம கடை மக்களை ஏழை எளியப்பட்ட மக்கள் அப்படியே காலை தேன் வந்து பாய்ந்த மாதிரி மிகுந்த சந்தோஷத்தில் எப்படியும் ஆயிரம் ரூபாய் வரப்போகுது என்ற மகிழ்ச்சியில் வாக்களித்து வெற்றி பெற வைத்தீர்கள். ஆனால் அதுக்கப்புறம் தகுதியான பெண்கள் என்று ஒரு கோடி கொடுத்தார்கள். தற்போது இன்னும் ஓராண்டுகள் நிறைவேற ஆட்சி நிறைவேறுகின்ற காலகட்டத்தில் அவர்கள் மீதுள்ள கணக்கெடுக்க சொல்லியிருக்கிறார்கள். அதிலும் தகுதி என்பார் கழுத்தி விட்டுருவார்கள். இப்படி உங்களை இலவசத்துக்கு ஆளாக்கி உங்களை ஆசையை தூண்டி உங்களை உங்களை வந்து எனக்கு தான் வாக்களிக்கின்ற மனநிலையை உருவாக்கிட்டாங்க. இலவசத்தை கையேந்திர நிலைமைக்கு வச்சுட்டாங்க. சரி, ஓகே ஓகே மக்களுக்கு பரவாயில்ல, அரசு சிறப்பாக செயல்படுகிறது, சரி மக்களின் வாழ்வாதாரத்தை ஏழை எளிய மக்களை உயர்த்துவதற்காக காசு கொடுத்தது என்றால் மிக சந்தோஷம், அது மாற்று கருத்து இல்லை. ஆனால் இவர் என்ன செய்தார் சொன்னாங்க, அந்த ஆயிரம் ரூபாயை உங்களுக்கு கொடுத்து விட்டு அந்த ஆயிரம் ரூபாயை மறுபடியும் எப்படி எடுத்தார்கள் என்று சொன்னால் தெரியுமா? தெரிந்தால் நீங்கள் சிந்திக்க நீங்கள் என்ன சிந்திப்பதில்லை. இலவசம் கொடுக்குது அதோடு புரிந்து கொள்கிறீர்கள், அது எப்படி வருகிறது என்று நமக்கு உங்களுக்கும் எனக்கு தெரியாமல் இருக்கலாம். பல அறிஞர்களும் பல அரசியல்வாதிகளும் சிறந்த தலைவர்களும் அவங்களுக்கு எடுத்துக் கொடுக்குற பல நிகழ்ச்சிகளை நம்ம பார்க்கும்போது தான் கண் கூட உணர முடிகிறது. எதுவும் அறியாமல் மக்கள் செய்கிற தவறுனால் ஒட்டு பத்து நல்லது நடக்கும், நல்ல மாற்றம் வரும், எதிர்காலம் நல்லா இருக்கின்ற மக்களையும் உங்களை போன்ற தவறான சிந்தனையில் வாக்களித்து இலவசத்துக்கு ஏங்கி நீங்கள் போட்ட வாக்குமுறை தான் ஒட்டுமொத்த மக்களும் சாகின்ற நிலைமைக்கு, வறுமையில் விழுகின்ற நிலைமைக்கு தள்ளப்பட்டிருக்கிறார்கள். சரி, ஆயிரரூவா காசு வாங்குறீங்க. இந்த ஆயிரரூவா காசு வாங்கி என்ன பண்ணுறீங்க? ஆயிரரூவா கொடுத்தோன்னா வீட்டுக்காரங்க என்ன பண்ணுவாங்க, இப்போ கடை எடுத்துகிட்டு போயிட்டு குடிச்சிட்டு வந்துடுவான் ஆயிரரூவா சில குடும்பத்தில். அது ஒரு ரக ரகம். இன்னொருத்தன் என்ன பண்ணுவான், ரொம்ப நடுநிலையால் குடும்பக்காரங்க என்ன பண்ணுவான், வீட்டுக்கு ஐநூறுரூவா கொடுத்துட்டு ஐநூறுரூவா வச்சுப்பான், அதுவும் காலி. அந்த ஐநூறுரூவா வச்சுட்டு என்ன பண்ணீங்க, ஒரு நாள் குடும்பம் ஓட்டுறீங்களா, அதோட முடிஞ்சு போச்சு. சில பேர் என்ன பண்ணுவாங்க, ஆயிரரூவா கொடுக்க மாட்டாங்க, கேட்டால் வீட்டில் அடி விடும், அதை அதை வாங்கி குடிச்சிட்டு மொத்தமாக காலி பண்ணுவான். இப்போ என்ன பண்ணீங்க, நீங்கள் வாங்குற ஆயிரம் ரூபா காசு ஏதாச்சும் ஒரு பிரயோஜனம் இருக்குதா? அந்த ஆயிரம் ரூபா வச்சு ஒரு நாள் திங்க முடியுது, நிம்மதியாக வாழ முடியுதா? அப்போ என்ன பண்ணுவீங்க, ஏ வீட்டில் புருஷனார் வந்து அடிக்கிறான், காசு கொடுக்கணும்னா தொலைஞ்சு போகிறான், குடிச்சு சாவலான்னு சொல்லிட்டு கொடுத்துட்றீங்க நீங்களும். இது எதுக்கு நீங்கள் இந்த அதுக்கு நீ என்ன பண்ணுனீங்கனாக்கா, ஆயிரம் ரூபா கொடுத்து புழிஞ்சு போட்டு செலவு பண்ணுறான், புழிஞ்சு போட்டு நீங்கள் கொடுக்குறது பதிலாக நீங்கள் சரியான தலைவர்கள் வாக்கு எடுத்தீங்கன்னா அந்த ஆயிரம் ரூபா உங்களுக்கு வராது. சரிங்களா? ஆயிரம் ரூபா வாங்கிட்டு என்ன பிரயோஜனம் இருக்கும் உங்களால்? ஒரு மாதத்துக்கு கூட காசு, ஒரு நாளைக்கு முப்பது ரூபா காசு வாங்கிட்டு அதை சம்பாதிக்கப்பட முடியாத தொழிலில் தள்ளப்பட்டிருக்கு இந்த அரசாங்கானது. ஒம்பது லட்சம் கோடி கடன் கடன். ஆனால் இந்த சூழ்நிலையில் இந்தியாவில் கணக்கெடுத்துருக்காங்க. அது இந்தியாவில் கிடையாது, ஒரு என்னன்னு சொல்கிறீங்க, என்ன படிக்கணும் பார்த்துங்க. ஹாரூன் ரிப்போர்ட்ஸ் அப்படிங்கிற இந்தியா மற்றும் ஐஐஎஃப் வெல்த் நிறுவனம் வெளியிட்டுள்ளது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா சன் டிவியோட கலாநிதி மாறன் முதலிடம் பெற்றிருக்கிறாரு. எப்படி கேட்டிங்கனாக்கா, இந்தியா அந்த அறிக்கையில் வந்து நூறு கோடி சொத்துக்கள் வந்து யார் அதிகமாக வச்சுக்கிறாங்க அப்படிங்கிற அறிக்கையில் வந்து முதலிட இந்த சன் குடும்பம் இருக்குது பார்த்தீங்களா, அந்த திராவிட குடும்பம், அது சேர்ந்தவர் கலாநிதி மாறன் முதலிடத்தில் இருக்கிறார். அப்புறம் எண்பத்தேழு கோடி மதிப்புள்ள இரண்டாம் இடத்துல இருக்கிறாங்க. நான் ஆனால் இவர்கள் வந்து கொடுத்து போயிருக்கிறது இந்த காசெல்லாம் மக்களுடைய கொள்ளையடித்த காசுகள் எல்லாம் அவருடைய தயாநிதி மருமகன் ஒரு பொண்ணு பார்த்தீங்கன்னா சன்ரைஸ் ஹைதரா ஹைதராபாத் ஹைதராபாத்துங்கிற ஒரு கிரிக்கெட் அவங்க வந்து எடுத்து எல்லாம் எடுத்து அதில் பல கோடிகள் இன்வெஸ்ட் பண்ணிட்டு பணத்தை எடுத்து கொடுத்து வாழ்கிறார்கள். சரிங்களா? ஆனால் மக்கள் நம்ம சிந்திக்க வேண்டிய இந்த பணம் எடுத்து நம்ம சரி ஓகேங்க, சரி சாராயம் விற்கிறாரு, கடனை கடனை வாங்கிட்டு அரசு கடனை வாங்கிட்டு அந்த காசை வந்து மறுபடியும் ஈட்டணும். சரி உங்களுக்கு காசை விற்கிது, அந்த காசு விற்கிற சாராயம் விற்கிற காசாச்சும் அரசுக்கு மொத்தமாக வருதா? அப்படியும் வருதில்லை. அந்த நிறுவனத்தை அரசு தான் வந்து டாஸ்மாக் நடத்துது. ஆனால் அதுக்குள்ளே உள்ள பொருட்கள் இருக்க பாட்டில் இருக்குது பார்த்தீங்களா, அது அவர்கள் தான் தனிமுறையில் தான் நடத்தி கொண்டு இருக்கிறார்கள். அவங்க அதை வியாபாரம் பண்ணி அந்த காசு வந்து பல்லாயிரம் கோடியை வந்து இவங்க வந்து என்ன செய்யணும், ஏற்கனவே ஒரு கேள்விப்பட்டிருந்தோம், ஒரு நூற்றம்பது ஒரு நூற்றம்பது ரூபா ஒரு பாட்டில் விற்க சொன்னால் அதுக்கு ஒரு முதலீடு வந்து மூலப்பொருள் வந்து பத்து ரூபா பதினஞ்சு ரூபாய் தான் வாங்குறாங்க, மீது மீது காசு அடிக்கிறாங்கன்னு சொல்லியிருந்தாங்க. அப்போ குறைவான பொருளை வாங்கி அதிகமாக விற்று அந்த காசும் அரசுக்கு வராமல் அரசு குறைந்த பணத்தை கொடுத்துட்டு மிச்ச பல கோடி கோடியில் அந்த முதலாளி தான் எடுத்துக்கிறாங்க. அந்த முதலாளி யாருன்னா நம்ம இரு திராவிட கட்சிகளோட அந்த டாஸ்மாக் சாலையை வச்சுக்கிறாங்களா, அவங்க தான் பெற்றுக்கிறாங்க. அவன் எப்படி வந்து அரசுக்கும் வருமானம் வரல, உங்களை குடிக்க வச்சு அழிச்சாச்சு, கடன் வாங்கி இலவசத்தை கொடுத்து உங்களை மகிழ்ச்சி மகிழ்ச்சி வச்சு வச்சாச்சு, வருமானத்தையும் அரசுக்கு வராமல் தனி முதலாளியை வந்து திராவிட குடும்ப பணத்தை வச்சுக்கிட்டு சந்தோஷமாக வாழ்கிறாங்க.
இப்படிப்பட்ட சூழ்நிலையில் அது கணக்கு பார்த்தீங்கன்னாக்கா அது எப்படி தமிழ்நாட்டில் வந்து ஒரு கோடி ஒரு கோடி தமிழ்நாட்டில் வந்து ஒரு கோடி குடிநோயாளிகள் இருக்கிறாங்கன்ட்டு ஒரு தகவல் வந்திருக்கு. தமிழகத்தில் குடிநோயாளிகள் ஒரு கோடியே பன்னெண்டு லட்சம் பேர் இருப்பதாக கூறப்படுகிறது. அவர்களில் எழுபத்தி எழுபது லட்சம் பேர் தினமும் குடிக்கிறார்கள், குடிக்கும் நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கின்றனர். இதனால் ஆண்டுக்கு அவர்களுக்கு அறுபத்தேழாயிரத்தி ஐநூற்றி ஐம்பத்தி ரெண்டு கோடி வருமான இழப்பு ஏற்படுகிறது. அதே நேரத்தில் அரசு இருபத்தஞ்சாயிரம் கோடி ரூபாய் வருமானம் கிடைக்கிறது. சரிங்களா, வருமானம் கிடைக்கிறது அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. சரி, ஓகே. இந்த கோடீஸ்வர பட்டியலில் அறிக்கை விட்டு என்ன பார்த்தீங்கன்னாக்கா, இந்தியா வந்து நாலாவது இடத்துல இருக்குது. இந்த அறிவிப்பில் இந்தியா நாலாவது இடத்துல இருக்குது. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு இந்தியாவின் கோடீஸ்வரர்களின் எண்ணிக்கை பார்த்தீங்கன்னா ஆறு பர்சன்ட் உயர்ந்திருக்கிறது. இந்தியாவில் சுமார் எண்பத்தேழு கோடி சொத்துக்களில் எண்ணிக்கை பார்த்தீங்கன்னா எண்பத்தஞ்சாயிரத்து அறநூற்றி தொண்ணூற்றி எட்டு ஆக உயர் அறிவு வந்திருக்குது. இந்தியாவில் நூ தொண்ணூற்றி தொண்ணூத்தொரு பேரிடம் வந்து நூறு கோடிக்கு மேல் சொத்துக்கள் உள்ளதாக ஆய்வறிக்கை தகவல் விடுறது. எப்படி வந்தது, என்ன பண்ண முடியும்னாக்கா, ஏற்கனவே இந்த அந்த பாஜக ஆளும் அரசு வந்து மக்களை ஆட்சி வந்ததுலேருந்து பல ஆண்டுகளாக மக்களை ஏழ்மையிலாக்கி பெரும் முதலாளிகளை முதல பெரும் முதலாளிகளாக ஆக்கி நடுத்தர மக்களிடம் ஏழை மக்களிடம் வரியை சுரண்டி அதன் மூலம் வருமானத்தை பெருக்கி முதலாளிகள் மட்டுமே வளர்ச்சி அடைந்த நாடாக காட்டி கொண்டிருக்கிறது. ஆனால் மக்கள் தினம் தினம் பசியால் வந்து ரொம்ப பின்ன தள்ளப்பட்டிருக்கிறாங்க பசியில் அப்படிங்கிற அறிக்கையெல்லாம் வந்திருக்குது. சரிங்களா? இந்த ச இந்த சமயத்தில் இப்படி மக்களை வறுமையிலையும் வேலையற்று பசி மஞ்சத்திலும் வைத்துக்கொண்டு தனிநபர் வருமானத்தை பெருக்கிக் கொண்டிருக்கிற அந்த அரசு, அது மட்டும் இல்லாமல் தமிழகம் முழுவதும் கொலை கொள்ளைகள், பள்ளி கல்லூரியில் உள்ள ப பள்ளி படிக்கிற மாணவர்களை துன்புறுத்தல், ஆசிரியர்களே இந்த சேவை செய்கிறார்கள், திருட்டு நடக்குது, கொலை நடக்குது, தினம் தினம் கொலை கொள்ளை இப்படி நடக்குது. இதே சமயத்தில் நம்ம திமுகவை சேர்ந்த ஐயா துரைமுருகன் அவர்களை சொல்லியிருக்காங்க பார்த்தீங்கன்னா, ஐயா ஸ்டாலின் அவர்கள் மிக சிறப்பாக ஆட்சி நடத்துகிறாராம், மிக ராஜதந்திரத்துடன் செயல்படுறாங்கன்றது புகழ்ந்து பாராட்டுகிறாங்க. இது எப்போ பாராட்டினா, அவங்களுடைய பிறந்த நாள் அவர்கள் மகிழ்வதற்கு, இதேமாரி சுய தம்பட்டம் ஆடுவதற்கு தான் இவர் இந்த ஆளும் அரசுடைய உள்ள எம்எல்ஏ எம்பிக்களோ அந்த கட்சி சார்ந்தவர்களோ ஜால்ரா போடுவது மட்டும் தான் இருக்கிறாங்களோ தவிர தன்னை காப்பாற்றிக் கொள்வதற்கு மற்றபடி ஒன்றுமே இல்லை இவர்கள் செய்வது. சரி, ஓகே. இந்த நிலைமையில் கம்யூனிஸ்ட் கட்சியை சேர்ந்த திருப்பூர் நாடாளுமன்ற இந்திய கம்யூனிஸ்ட் கே சுப்ராயன் அவங்க ஐயா வந்து கம்யூனிஸ்ட் அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னாக்கா, சீமானனை வந்து விமர்சனம் வச்சிருக்காரு. என்ன விமர்சனம் வச்சிருக்காருன்னா, சகிக்க முடியாத பெரும் தீங்குகள் த தரங்கிட்டு சட்டவிரோதமாக மறந்து அம்மனமாய் ஆடுகின்றன. அநாகரிகத்தை நாகரிகத்தை கற்றுக்கொண்டு கற்றுக்கொடு கற்றுக்கெடுக்க சேர்க்கிறார் சீமான் என்று கழிசடனை போட்டிருக்காரு. ஐயா, நீங்கள் வந்து கம் அந்த காலத்தில் கம்யூனிஸ்ட் கட்சின்னு பார்த்தீங்கன்னாக்கா இவ்வளோ நேர்மையாக இருந்தாங்க. பார்த்தீங்கன்னாக்கா விவசாயத்தில் உள்ள கம்யூனிஸ்டா நேர்மையான அப்படிங்கிற வந்து இருந்தது போய் இப்போ யாரெல்லாம் கமிஷன் தராங்களோ கம்யூனிஸ்டுகளாக சேர்ந்து விட்டார்கள் வந்து நாம் தமிழ் கட்சியுடைய வழக்கறிஞர் அண்ணன் மணிசிந்தன் அவர்கள் கூறியிருந்தார். அது உண்மைதான். நீங்கள் வந்து குரல் கொடுக்குறீங்கனாக்கா எல்லா பெண்களுக்கும் பாதிக்கப்படும் போது, எல்லா தலைவரும் பாதிக்கப்படும் போது, யாராக இருந்தாலும் அப்போது நீங்கள் குரல் கொடுத்துறீங்க என்று சொன்னால் தற்போது உங்களுடைய உங்களுடைய விமர்சனத்தை ஏற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். ஆனால் நீங்கள் வாடகை வாய்கள் போன்று ஐயா தாப்பண்ணின் அவர்கள் கூட சொல்லியிருந்தாங்க, மூத்த கம்யூனிஸ்ட் கூட, முன்னாடி தேர்தல் செலவுக்காக இருபத்தஞ்சு கோடி நீங்கள் பெற்றுக்கொண்டதை செஞ்சிருக்கீங்க, வந்து வருத்தம் அளிக்கிறது என்ற செய்தியை கேட்டேன்ன்றாங்க. இவ்வளோ கேவலமான செயல்களை நீங்கள் கம்யூனிஸ்ட் செஞ்சு கொண்டிருக்கிறீர்கள். தற்போது புதுசாக பொறுப்பேற்றிருக்கிற கம்யூனிஸ்ட் வந்து ஒரு ஐயா இருக்கிறாங்க, பேர் சரியாக ஞாபகம் வரல. அவங்க இப்படி தொடர்ச்சியாக உ உம் வாசுகி அப்படிங்கிற உமா வாசுகிங்கிறவங்க, ஜோதிமணிங்கிறவங்க, கனிமொழிங்கிறவங்க, இப்படி எல்லாம் வரிசையாக வந்திருக்க வாடகை வாய்கள்லாம் அவர் அந்த சீமான் அவர்களை இப்படி பேசலாமா, கட்சியில் உள்ள பெண்களை இப்படி கூறிவிட்டார், என்ன பேசுகிறாரு, இந்த விலகிடுங்க, இப்படிலாம் பேச தெரிஞ்ச உங்களுக்கு உங்கள் கட்சியில் பேசக்கூடிய ஆட்களை நீங்கள் கவனித்தீர்களா இல்லையா? இல்லை தெரியாத நாடகம் மாட்டேங்கிறீங்களா? இங்கே ஒரு சாரை எப்படி எதிர்க்க வேண்டும், எப்படி வீழ்த்த வேண்டும் என்ற எண்ணம் தான் உங்களுக்குள்ளே இருக்குதுன்றது ஒருபோதும் நீங்கள் வந்து நேர்மையாக இருக்கணும். இதே சான்றுகிறது. உங்கள் கட்சியில் உள்ள சிவாஜி கணேசன் ஒருத்தர் இருக்கிறாங்க, சைதை சாதிக்கு அந்த வீர சிவாஜிங்கிறவர் பேசுறாரு, நான் பார்த்தாலே நடக்கும் அப்படிங்கிற ஒரு கீழ்த்தரமான சில பேர். சைவ சாதிக்கு என்ன பேசினாரு? இந்த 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 விஷயத்தை நான் சொல்கிறதுக்கு முன்னாடி இந்த காணொலியும் நாங்கள் வந்து கொஞ்சம் இணைச்சி விட்றோம். அந்த காணொலி இவங்களுடைய வர்க்க இந்த பேசுகிற வக்கர புத்திகளையும் ஒரு பொது மேடையில் அநாகரிக செயலை கற்றுக் கொடுத்தது தான் இந்த திராவிட மாடல். அரசியல் ரீதியாக கருத்து ரீதியாக சரியான பேச தெரியாத துப்பற்ற ஜென்மங்கள் தான் விமர்சனத்துக்குள்ளாக்குறது. சரி, ஓகே, அந்த வீடியோ இணைத்தரம் பார்த்து விடுங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னாக்கா நம்ம இடும்பாவனம் கார்த்தி இருக்காங்கல்ல, நாம் தமிழ் கட்சியிலோட இருக்கிறாங்க. அவங்க என்ன பண்ணாங்க, அந்த முத்தரசனுங்கிறவங்க வந்து கம்யூனிஸ்ட் இருக்கிறாங்க பார்த்தீங்களா, அவங்க வந்து இதை வந்து வேங்கைவயல் பிரச்சனையை பற்றி ஒரு செய்தியாளர் கேட்கும்போது அதை கடந்து போகணும், முடிஞ்சு பழைய விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு கடந்து போக சொல்கிறாரு. ஆனால் இதுக்கு எதிராக கேள்வி கேட்ட இடும்பாவனம் கார்த்தி அவர்கள் ரெண்டாயிரத்தி பதினெண்டாம் ஆண்டு டிவிஎஸ் குழுமத்தின் ஓகே திரு வேணு வேணு சீனிவாசன் அவர்கள் சிலை கடத்தலில் வந்து அவரை கைது செய்யணும், நடவடிக்கை எடுக்கணும் ஒரு அறிக்கை வருது வருது இது எப்போ ரெண்டாயிரத்தி பதினெட்டில் அதை வந்து கடந்து போகணும்னு சொல்கிறாரு. ஆனால் ரெண்டாயிரத்தி பதினெட்டுக்கு பிறகு இரண்டு வருடத்துக்கு முன்பு நடந்த வேங்கைவயல் பிரச்சனையை வந்து அது பழைய விஷயம்னு சொல்கிறார் என்ற செருப்படி கேள்வியை கேட்டிருக்காங்க. இதுக்கு அவங்களுடைய பதில் இருக்கிறதா சொல்லுங்கள். இப்படி நாம் தமிழர் வந்து வந்து அவங்க எடுக்கிற அரசியல் சிறப்பாக அவங்க பேச்சுக்களும் எடுத்துக்க தர்க்க ரீதியாகவும் நியாயமாகவும் இருக்கும். இதே வேறு கட்சியில் ஏற பாதிக்கப்பட்டாலுமே சீமான் அவர் முதல் குரலாக கொடுப்பார். அரசியல் வேறு, குறுக்கு வழியில் தனி மனித விமர்சித்து வந்து இந்த கீழ்த்தரமான அரசியலை நாம் தமிழ் அரசியல் யாருக்கும் ஒரு செய்ய மாட்டார்கள், கருத்து ரீதியாக தான் எதிர்கொள்வார்கள் என்பது எடுத்து சான்றாக இருக்கிறது. சரி, ஓகே, அந்த லைனில் விடுங்க. நாம் தமிழ் கட்சியில் வந்து அண்ணன் வீட்டில் இருந்த பாதுகாவலர் அண்ணன் அமல்ராஜ் அவர்கள் வந்து தெரியும் உங்களுக்கு, போயிட்டு நோட்டீஸ் ஓட்டினாங்க. போலீஸ் எந்த கேள்வியுமின்றி திறந்தாலும் உள்ளே போய் அடிச்சுது, காவலை ஏற்றுனாங்க. அது பேசும்போதே அந்த காலை வழியில் த அப்பட்டமாக தெரிகிறது, நீ நாடார் தான் நாடார்தான் சொல்லி அடிக்கிறாரு. அதை வந்து ரொம்ப ஒரு யூட்டன்கிற ஒரு ஒரு ஃபேக்ட் செக் பண்ணுறோம். என்னத்தை நீங்கள் ஃபேக்ட் செக் பண்ணீங்க? காசு கொடுத்தா ரைட்டு போடுவீங்க, காசு கொடுக்கலன்னு தப்புன்னு போடுவீங்க. நீ விளையாடாத நீ விளையாடாத நீ நான் அப்படின்னு போட்டால் ஒரு ஒரு அதை வந்து ஃபேக்ட் செக் பண்ணாராம், நாடார் இல்லையா? உங்கள் ஃபேக்ட்டு ஃபேக்டில் வச்சு என்ன சொல்கிறதுன்னு தெரியல. இதை வந்து இதே போன்ற திமுக ஒரு ஃபேக்ட் செக்னு ஒருத்தர் வச்சிருக்காரு. அந்த இந்த ஒரு உப்பிகள்லாம் இந்த மாதிரி நடக்கிற சம்பவங்கள்லாம் வந்து தவறாக நடக்கிறதெல்லாம் ஃபேக்ட் செக் பண்ண மாட்டார். ஏதாச்சும் ஒன்று ஃபேக்ட் செக் பண்ணி போட்டு அதுக்கு வந்து இப்போ செய்தி போட்டு நியாயம் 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 விட்டு கொடுக்க வந்துடுவார் அவர். திமுக உங்களுக்கு தெரியும், அவர் பேர் இப்போ சப்போஸ் ஞாபகம் இல்லை. திமுக ஒரு ஆள் அயன் கார்த்திகனா, ஆ அயன் கார்த்திகன்னு நினைக்கிறேன். ஃபேக்ட் செக் பண்ணுவார். இப்போ ஒரு தமிழ்நாட்டில் இருக்கிற அவ்வளோ ஆட்சிகளையும் செக் பண்ணி அது உண்மையாக பொய்யா நிரூபிக்க மாட்டார், முட்டு கொடுக்க வந்துடுவார். சரி, ஓகே, என்ன எதுக்கு நம்ம சொல்ல வரேன்னு கேட்டிங்கனாக்கா, இவர்களுக்கு வந்து ஜாமீன் தர மறுத்துருக்குறாங்க. ஆனால் ஐயா ராவணன் வலைவழியில் கூட ஏக்கலைன் ஐயா சொல்லியிருக்காங்க, இதே மாதிரி காலம் தாமதிக்கிட்டு இருக்காங்க. ஏற்கனவே ஒரு அவங்க வந்து இந்த நோட்டீஸ் வந்து அடித்ததுக்காக அதை பார்த்துட்டு விடுப்பு கொடுத்துட்டாங்க ஜாமீன். ஆனால் அந்த கண் வச்சு இவங்க சுடப்பட்டதாக சொன்னாங்களா, மிரட்டினாங்க சொன்னா பார்த்தீங்களா, அதுக்கு தான் நான் ஜாமீன் கொடுக்கல. அந்த ஐயா வந்து நீதியரசர் வந்து ரெண்டு நாளுக்கு ஒரு சனியார் காலம் நடத்துனாங்க. திரும்ப மறுபடியும் அவங்கள வந்து மகிழா மன்றம் போனாங்க. ஆனால் மறுபடியும் இந்த நீதியரசர் வந்ததுனால அவங்க வந்து இப்போ மறுப்பு கொடுத்துருக்காங்க, ஜாமீன் இல்லை அப்படின்னு கொடுத்துருக்காங்க. என்ன கேட்டாங்கன்னா, ஆளும் அரசு அதிகார வர்க்கம் இருக்கு என்று சொன்னால் நம்ம யாரையும் என்ன ஒன்று செய்யலாம், மிரட்டலாம், என்ன பண்ணலாம் என்ற தொனியில் இருக்கிறார்கள் ஒன்று. இது நிரந்தரம் அல்ல, சரியான நீதிபதி அவர்களும் சரியான காலம் வரும். இல்லை அப்படி அப்படியே இந்த உங்கள் ஆட்சியில் ஒரு ஆண்டு காலத்தில் நீங்கள் என்னென்ன பண்ணலாலும் ஆட்சி மாறும்போது சரியான நீதிபதிகள் வரும்போது இதே படத்தை உங்களுக்கு புகட்டுவார்கள். அப்போது நீங்கள் கண்டிப்பாக அடைந்தே தீர வேண்டும். இது எதுக்கு சொல்கிறேன்னு கேட்டிங்கனாக்கா, அந்த சொல்ல வேண்டிய விஷயம் எதுக்கு இங்கே வந்தீங்கன்னாக்கா, திமுகவை சேர்ந்த ஆர் எஸ் பாரதி அப்படிங்கிற ஒருத்தவங்க இருக்கிறாங்க. அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, நீதிபதிகளில் வந்து எப்படி வந்தாங்கன்னா, நான் திமுக போட்ட பிச்சை அப்படிங்கிற ஒரு விமர்சனத்தை வச்சார். அதற்கு ஜாமீன் கொடுத்துருக்காங்க. ஜாமீன் கூட இல்லை, தள்ளுபடி குவாஷ் பண்ணிட்டாங்க, தள்ளுபடி பண்ணிட்டாங்க. அப்போ நீதிபதி விமர்சித்தாக்க தள்ளுபடி பண்ணியாச்சு. ஒரு சாதாரண பா பாதுகாவலர் இருந்தவர் வந்து இவராக திட்டமிட்டு போய் அடித்து ஒரு அனுமதி இல்லாமல் வீட்டுக்கு இன்னொரு வீட்டுக்குள்ள போய் அடித்து அவருக்கு வந்து புகழ் பாராட்டுறாங்க. என்ன திட்டம்னா என்ன சொன்னால் போடலாம், ஆனால் அதில் அப்பட்டமாக காணொலி தெரிகிறது. இப்படி அப்பட்டமாக ஒரு காணொலி இருக்கும் போதே இப்படி ஏமாத்துகிறான்னு சொன்னால், அந்த காலத்துலலாம் அந்த வீடியோ இல்லை, சப்போஸ் இந்த நேரலையில் கூட யாரும் எடுக்கவில்லை என்று சொன்னால் முழுவதுமாக திட்டமிட்டு அவர்கள் பழியை போட்டு அவர் உள்ளே வச்சு விடுவார்கள், என்னென்னா செய்வார்கள். இது வந்து சீமானனுக்கு வந்து எச்சரிக்கை இல்லை, தமிழக மக்கள் அனைவருக்கும் எச்சரிக்கை. யாரும் நேர்மையாக போராடணும்னா நாங்கள் அதிகாரத்தை வச்சு ஒன்று உங்களை மிரட்டுவோம், என்ன வேணா பண்ணுவோம், பயத்தை உண்டு பண்ணுவோம், சிலை சேர்க்கிறது. இதற்கு சீமானன் அவர்கள் வந்து யாரையும் இதுவரை இனிமேல் விடக்கூடாது. யாராக இருந்தாலும் சின்ன ஒரு பேசுபதியிலோ இல்லை யூடியூப்பில் பேசினாலும் உடனே அதுக்கான கேஸை போட்டு வழக்கை போட்டு நடவடிக்கை அளவடிக்கை அளிக்க வேண்டும். அடுத்த ஆட்சி மாறினா அவளை தூக்கி உள்ளே வைக்க வேண்டிய நடவடிக்கை. இந்த ஆட்சி தப்பித்துக் கொள்ளலாம், அடுத்த தப்பிக்க விடக்கூடாது என்பதற்காக தான் இந்த செய்தி நான் உங்களுக்கு வந்து நான் சொல்கிறேன். சரி, ஓகே, சரிங்களா. இப்போ வந்து என்னவா ஒரு அவார்டு கொடுத்துருக்காங்க. என்ன அவார்டு கொடுத்தீங்கன்னாக்கா, சிறந்த எழுத இதழாசிரியருக்கான கலைஞர் விருது கொடுத்துருக்காங்க. இது யார் கொடுத்துருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னாக்கா, செவன் நியூஸ் தமிழில் சுகிதாங்கிறவங்களுக்கு, நக்கீரன் கோபால அவர்களுக்கு கொடுத்துருக்காங்க. ஏன்னா இவங்களெல்லாம் எப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு டிபேட் வருஷத்தில் போனாக்கா டிபேட்டில் வந்து டிபேட்டாளரை வந்து யாரும் தேவையில்லை. டிபேட்டாளர் திமுக சார்பாக இவங்களே வாதாடிப்பாங்க, பேச அனுமதிக்க மாட்டாங்க. முட்டு கொடுத்துனா நிறையா பார்த்துருப்பீங்க, நமக்கே பார்க்குற நமக்கே ஒரு வேடிக்கையாக இருக்கும். ஆனால் டிவி வாரத்தில் பங்கேற்றிருக்கிறவங்களாம் அந்த கடுமையாக விமர்சனம் பேச முடியாதுன்றவங்கள நாகரிகமாக விமர்சனம் வைத்து கேள்விகளை வைத்து கடந்து செல்கிறாங்க இவர்களை. ஆனால் நக்கீரன் கோபால் ஐயா இருக்காங்களே, திமுக அண்ணா திமுக ஆட்சி நடந்தால் போதுமே எல்லா வழக்கும் அம்பலப்படுத்துவார், பொள்ளாச்சி சம்பவத்தில் அம்பலப்படுத்துவார், எல்லாம் அம்பலப்படுத்துவார். இப்போ வந்து வாயை மூடிக்கிட்டு அமைதியாக இருப்பார். முட்டு கொடுக்குற யார் முட்டு கொடுக்குறாங்களோ அவங்களுக்கு வந்து அவார்டு கொடுத்துருக்காங்க. இது போன்று யூடியூப்களும் சரி எல்லா சரி அவங்க காசு கொடுத்து வேலை செய்கின்ற கூட்டத்துங்களுக்கு அவர்கள் ஊக்குவித்து கொடுக்குறார்கள், காசை வாங்கிட்டு கொடுத்து ஊக்கி கொடுத்துட்டார்கள். இதே போன்று அண்ணன் சீமான் அவர்களின் புகைப்படத்தை தவறாக சித்தரித்த பெரியார் அமைப்பை சேர்ந்தவர் அமுதன் ஒருத்தர் வந்து என்ன ஆனால் தெனாவட்டா ஒரு வீடியோ போடுறாரு பார்த்துங்க. அந்த வீடியோவில் நான் தான் ஒட்டுனேன், சீமானை ஓட ஓட விரட்ட போகிறோம் தமிழ்நாட்டில் அப்படிங்கிற போட்டுக்க. உங்களை ஓட ஒரு மண்ணும் பிடுங்க முடியாது, உங்களை ஓட விடுறது தமிழ்நாட்டில் உறுதி. உங்களை அந்த நாடகம் அம்பலப்படுத்துறது நீங்கள் நீங்கள் வந்து என்னென்ன பண்ணுறீங்கன்னு மக்களுக்கு தெரியும். அந்த மக்களை மக்கள் மத்தியில் உங்களை அம்பலப்படுத்துவார், தூக்கி எறியப்படுவார்கள் மக்கள், கூப்பில் உட்கார வைப்பார்கள் தமிழ்நாட்டு மக்கள். இந்த மாதர் சங்கம்லாம் என்ன பார்த்தீங்கன்னாக்கா, பீப்பு சாமிக்கெல்லாம் ஓட சிம்புக்கு வந்து கொந்தச்சு சங்கம் தமிழ்நாட்டுக்கு எந்த பிரச்சனையும் பொங்காத வந்து கொத்தனார் சங்கம்ங்கிற போட்டு கேவலமான ஒரு அசிங்கமான சங்கம் ஓடுது. இதுக்கெல்லாம் பொங்காத மாதர் சங்கம் சீமானை மட்டும் நோக்கி வருதுங்கிற காரணம்னா தமிழர் அரசு எதிராக எல்லாம் ஒன்று சேர்ந்திருக்கிறார்கள். அதன் மக்கள் சிந்திக்க வேண்டும்.